ஆ என்ன வர்ற ஊரம் தகத்தி தகத்தினா.
அது அங்கனே உட்காந்து பண்ண வேண்டியதே, வேற வழி இல்லை.
சரி விடு.
அப்புறம் பக்கவாத்திய கலைஞர்களுக்கு அத்தனை பேர்களுக்கு மனமார்ந்த வணக்கம். அப்புறம் ஆல்ரவுண்டு என்னவா ரொம்ப நாள் ஆச்சு, எங்கிட்டு இங்கேயே தங்கியிருக்க, போயிட்டு வந்துட்டியா?
வாங்க. ஆமா, இல்ல நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
இல்லை எப்போவுமே தங்கியிருப்பியே, அதான் கேட்டேன்.
இல்ல நம்பிக்கை ஜாமான் ஒளிச்சு வச்சுட்டாங்க, வந்து தானே ஆகணும் தெரியும், வந்துட்டேன்.
ஆ, உன்னைய பற்றி தெரிஞ்சிருக்கு, சாமான் இல்லைன்னா நீ வேலை பார்க்க மாட்டேன்னு தெரிஞ்சிருச்சு.
என்ன ஜாமாம்மா?
தங் தங் தங்கி இருக்கானா நம்பி இருக்கானா?
தங்கி தான் இருக்கு. எல்லாருக்கும் முத வணக்கம். டே அப்பா, ரெண்டு நாளாகவே மழை நல்லா இருக்கு.
குளு குளுன்னு இருக்குமே, குளு குளுன்னு இருக்குமே.
ஆ, நேற்று இங்கே நடக்கலை, நாங்கள் அங்கே இருந்தோம்.
இன்னைக்கு அஞ்சு நாளாக ரெண்டு வச்சு இன்னைக்கு.
நம்மளுக்கு நடக்குதுன்னா என்ன காரணம்?
நீ
மந்தையம்மன் அருளால் நம்மளுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த காசை வாங்கி காலையில் சீட்டு காசு கட்டணுன்ற யாபகம் இருக்கணும்.
நீ காலத்துக்கு வச்சாலே இந்த மழை ஏழு கிலோமீட்டர் ஓடிடுற வழக்குமா?
ம், நான் காலை தூக்கி வைக்கிறேன், நீ என்னத்தை தூக்கி வைக்கிற? அடே அல்பா, நம்ம வந்தாலே மழையே பெய்யாது.
சேனத்தை தூக்கி வச்ச
அதனால் அந்த வேலைக்கு போனோம். அப்புறம் மைக் செட்டுக்காரரு சாப்பிட்டீங்களா? சரிங்க.
திருச்சமமா இருக்க அந்த மாடு பாரு.
பப்புனுக்கார பார்க்கையில எரிச்சலாக இருந்திருக்குமே, பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே சிரிப்பு வருதா? வரணும். பெண் இல்லாத உலகம் இந்த உலகமா? பெண் இல்லாத உலகத்தை யோசிச்சு பாருங்களேன்.
அதான் நீ இல்லாம நானா?
நான் நீ என்ன வந்து தகத்த போற, கோழி கொத்துனாப்புல கொத்திட்டு இறங்க போற, எதுக்கும் போட்டு பேச்சு பேசுற?
இல்லம்மா இல்லம்மா, மூடிக்கிட்டு எப்படி வாசிப்பாங்க?
மூடிக்கிட்டு பெட்டியா வாசியா? பெரிய நீக்குறாக்கார அக்கா மகன் தகத்த போற, பொட்டியை நொறுக்கி முடியும், ஒழுக்கமா உட்காரு. அதனால வந்த வேலைக்கு போகணும். தாளக்கார முகரைய பாரப்பா. ஏ
இவன் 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 ஒரு ஆள்னு நேற்று வேற இவன் வந்திருக்கேன், இன்னைக்கு வேற வந்திருக்கேன்.
அது அது ஏய் போயாங்க.
டான்ஸ் டான்ஸ் சூப்பர்.
அது என்ன காரணம்னு கேளுங்க. ஏன் கூலுசாமியை போடுறாங்க தெரியுமா? எவ்வளவு ந பெரிய வீடு கட்டினாலும் வீடு கட்டுறப்போ ஒரு திஷ்டி பூசணிக்காய் முன்னாடி கட்டி விடுவாங்க தெரியுமா?
சரி, எதுக்கு?
எதுக்கு? இந்த வீடு இந்த திஷ்டி பூசணிக்காய் இந்த திஷ்டி படக்கூடாது, இவ்வளோ அழகானது இந்த தரித்திரியம் பூரா அந்த பொம்மையோட போகட்டும்னு கட்டி விடுறாங்க.
நீ அப்படி நினைக்கிற, நம்ம ரெண்டு பேரும் போனோம்னு வச்சுக்க, இவன் ஆள் பார்க்குறேன் அவன் தான்
ஆ ஆ நம்ம ரெண்டு பேரும் எங்க போ
நாடகத்துக்கு தாம்மா.
ஏய், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டு. அடுப்படி கருப்பா
நீ சம்மந்தம் இல்லாம பேசாதடா. அடுப்படியெல்லாம் இப்ப எங்கடா கடுப்பா இருக்கு, பூரா டைல்ஸ் போட்டு ஒட்டிட்டோம்டா, பூரா பளிங்குகள்லாம் கிடக்குடா. அதனால அந்த வேலைக்கு போன போவோம். எரிக்கையா எரிக்கை எரிச்சவில்ல
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா இல்லை.
இதுல எத்தனை பேர் ஏறுனாலும் பஞ்சர் இல்ல. எரிக்கையா எரிக்கையா ரிச்சம் இல்ல. எத்தனை பேர் ஏறுனாலும் பஞ்சர் இல்ல. எங்களை போல் ஏறிதான் ரிச்சா அடக்க முடியுமா? ஏறிதான் பாரியா என்ன ஜெயிக்க முடியுமா? நல்ல வேணும் உனக்கு தெரியும், போட்டி வேண்டாம். எரிக்கையா எரிக்கையா ரிச்சம் இல்ல. எத்தனை பேர் ஏறுனாலும் பஞ்சர் இல்ல.
ஏறிக்கையா ஏறிக்கையா
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியா, மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆஹா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆகா வாழ தண்டு பொண்ணு தேகம் அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆகா வாழ துண்டு பொண்ணு தேகம் அல்வா தண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ராணுவத்தி பெண்களுக்கு ஆண்கள் தானே காவல். ஏறிக்கையா நல்லா ஏறி
குனிஞ்சு கடி.
குனிஞ்சுக்கவா?
இல்ல ஏறிக்கைன்றேன் நீ.
ஏய் நீ குனிஞ்சு ஜோலி பாக்குறாளாயா?
சீ இல்ல குனிஞ்சு
சச்சா நின்னுகிட்டே ஜோலி பார்க்கணும். பார்த்தா ஆள் வந்தா ஓட முடியும். ஒழுக்கமா ஒரு
தரிசனம் கொண்டு ஓடி பாட்டுங்க.
முகர கட்டைய பாரு, நல்லா என் சாமான் கணக்கா.
ஏறிக்கை
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்ல எத்தனை பேர் ஏறினாலும்.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா இல்லை.
மாமா மாமா மாமா
ஆமா ஆமா ஆமா
மாமா மாமா மாமா
ஒரு நாளைக்கு மாமா மாமா மாமா
சிட்டு போல பெண் இருக்க வட்டப்பட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கையை மேல படலாமா?
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா பெத்தவங்க செஞ்ச புண்ணியதான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, பெத்தவரு அந்த பெரியவரு, அவரை போல யாரும் இல்ல. அலசி பாருங்க உலகத்துல. அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட மன்னனையா, அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரதான். நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி, நீ பொட்டு வச்ச தங்க
கூட ஊருக்கு நீ மகுடம்.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான.
ஆத்தாடி
நேத்து ருதுவான சீதா இப்ப மூணு வாரம் நாலு மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா. இனி என்ன தண்ணி வச்சா என் மனசு தாங்காது. சின்ன சிறு புள்ள மனம் என்ன பண்ணு தூங்காது. உங்க மான் மேல சாயனும் மடி மேல தூங்க வருவி. கட்டி புடிங்கோனா கட்டி புடிங்கோனா.
வர்றேன்.
ஏ ஏமா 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 நான் என்னன்னு சொல்ல வஞ்சி மன கெஞ்சே கெஞ்சே. இவன் ஆளான தாமர
ரொம்ப நாளாக தூங்கல,
அம்மி மிதிக்க நேக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நீ தொட்டா என்ன விடுமாமா, அடக்கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாமா.
ஆளானதாமரே ரொம்ப நாளாக தூங்கல.
ஆத்தாடி ரொம்ப ஆட்டாத.
ஆடுறா அவன் புது மண்டபத்தில் பாத்திரத்துக்கு பேர் வெட்டுறவனாட்டம்.
அந்த இடத்துல இழுக்குது காந்த மாதிரியா. ஆ
ஒழுக்கமா தாளம் போடு, சாமான் ஒருங்கி போகும்.
அவன்கிட்ட தான் ஜாமானே இல்லையே நீ.
ஒழுக்கமா சேர்ந்து போடுறா டே தாயலி மவனே, சேர்ந்து போடுற. எல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி
அது என்ன இவ்வளோ நேரம் நல்லா வச்ச மிருதங்காரி இப்போ உம்பு
நாளைக்கு வா நாளைக்கு வா நாளைக்கு வாங்குறேன்.
ஆ வந்தா மட்டும்
இங்கே டான்ஸாக நடிக்கும் மணிமேகலை அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை அணிவிக்கப்படும்.
மாலை இணைத்து பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு மாமா பால் பண்ணை பால் பண்ணி எத்தனை
ஏமா
எத்தனை மாட்டுக்கு பீச்சிருப்பேன்.
அவர் எங்க பீச்சுறாரு? பீச்சுறத வேடிக்கை தான் பார்ப்பாரு. அன்பு நாடக அமைப்பாளர் அன்பு மாமா,
ஆனால் கல்லுக்காம்பளம் பீச்சிருக்கேன்.
சிரிப்பு நடிகர் ரகுதேவா நாடக அமைப்பாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி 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 கடந்த வணக்கம். சரிங்க, ஆம்பளைய பார்த்துட்டா கூப்பிட்டுறணும்.
ஆ நான் ஆம்பளை தானே, நான் இல்லை.
நீ ஏன் சொல்லிட்டு திரி?
ஏன்
ஏன் ஏன் உன்னைய பார்த்தா கூப்பிடணுமா?
என்ன என்னை பார்க்க கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா?
இதுக்கு மேலே இறங்குச்சுன்னா நெளிவு பூதியா போகுமியா. அதனால எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. ஆம்பளைய பார்த்தா நான் கூப்பிட்டுருவேன், எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அதனால வேலை முக்கியம், வந்த வேலைக்கு போகணும். நாடக நடிகர்களை ஒளிநாடா செய்து கொண்டிருக்க அன்பு தமிழ தம்பி தமிழன் கலாச்சாரம் அன்பு யூடியூப் சேனல் அன்பு சகோதரருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. அதுதாங்க பேர் கூட பார்த்தீங்களா, தமிழன்னு. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்றா. இப்போ எல்லாம் தமிழில் பேர் வைக்கிறது கூட வருத்தப்படுறோம். ஆனால் ஒரு யூடியூப் சேனலை எல்லாரும் தன் வாயினால் தமிழன்னு சொல்லணுங்கிறதுக்காண்டியே பேர் வச்சிருக்காரு அன்பு சகோதரர். நண்பருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. கூப்பிடுவோமா?
போமா.
ரொம்ப நாள் ஆச்சு சந்திச்சு நம்ம ஆளை. இந்த மேடையில் நான் சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால கூப்பிட்டு வேலையை வாங்குவோம். ஏறின நாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தோப்பு தாண்டா ஏறி.
நான் ஏறி
பெட்டியை வித்துருவ பரவாயில்லையா,
இன்னொரு வெட்டி வச்சு இன்னொரு வெட்டி வீட்டில் இருக்கு.
இப்படியே ஏறி ஏறி பெட்டியை கொடுத்துட்டு போறியா?
ஏன்
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, சொட்ட பழத்தை நல்லா பிடிக்கட்டுமா?
என்கிட்ட இருக்கு வேணுமா?
ஓம்பழந்தான் கணிஞ்சு ஒழுகுதே, அது எனக்கு வேண்டாம்.
கொட்டை இருக்கு வேணுமா?
அந்த கொட்டையை உன் வீட்டுக்கு பின்னாடி குழியை தோண்டி புதைச்சு வை. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பிடிக்கட்டுமா? கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது அவளே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே. உன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா, அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. தினமும் சிரிச்சு மயக்கி என் மனச கெடுத்த சிறுக்கி, கலந்தி எழுந்த பருத்தி இவ தழும்பி விழுந்த பருத்தி, உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே. உன்னை பார்த்ததாலே நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி. சொட்ட நான் தானே ஓ பொஞ்சாதி, நீதான் என் சரிபாதி.
சொல்லத்தான் செய்யற, வரமாட்டேங்கிறியே.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே,
நான் உண்மையை சொல்றேன், நம்ப மாட்டேங்கிறேடி.
உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வே. பூக்களின் உன்னால் சத்தம், அடி மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம்?
தாங்குமா என் நெஞ்சம். மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் வாடுதோ? கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று கலந்தாட கை கோர்க்கும் நேரம். கண்ணோடு ஆனந்த ஈரம் முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. கீரவாணி இரவிலே நிலவிலே பாடவாணி இதயமே உருகுதே அடியே நடி சோதனை தினம் வாலிப வேதனை தனிமையில் என் கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி. ஒத்தனுடி பார்வையில என்னை கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணகுழி ஓரத்துல காதல் முத்தம் நீ தர உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக பூத்திருக்கிறதா. என் உடலில் புதுசான நீதான் வந்து சேர்ந்த நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். ராமே சீத போல என்ன நீங்க ஆண்டிடணும். உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, ஏ உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அத்த மகனே ஆசை அத்த மகனே சத்து சுக நீதான் ஏன் அத்த மகனே. மாமே மகளே ஏ மாமே மகளே மனசுக்குள் நீதாயே மாமே மகளே. மாமானு கூப்பிடத்தா மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினப்பு கொள்ளுது. மாமானு கூப்பிட்டா மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்ன.
மாசமா இருக்கிய பிள்ளை முண்டுது.
உனக்கு மாசமா இருந்தாலும் ஒரே தாவுல உர்ரின்னு தாவிடுவேன். லா லா.